Hey guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நானும் ரொம்ப சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கி வந்து எனக்கு ஆஃப். ஸோ இன்றைக்கி வந்து எதுவுமே திங்ஸ் எதுவுமே கிடையாது. அதனால் போயிட்டு கொஞ்சம் carryfourல திங்ஸ் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போக முடியாத சூழ்நிலை காரணமாக ஸோ carryfourல ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போது carryfour வெளியில் வெயிட் பண்ணுறாங்க, போயிட்டு வாங்க வேண்டியதான். Let's see. Hello, salam alaikum brother. Um, هذا security brother في carryfour أنا H three two one zero. Yes, Amutha. Okay, شكرا. அதாவது இது ஃபீமேல் ஹாஸ்டல் பார்த்தீங்களா? அதனால் நம்ம வந்து ஈஸியாக சீக்கிரமாக அந்த ஹாஸ்டலுக்குள்ளே நுழைய முடியாது. ஸோ அதனால் பெர்மிஷன் வந்து செக்யூரிட்டிக்கு வந்து நம்ம வந்து கால் பண்ணி சொல்லணும். சொல்லிட்டு அவங்க ஓகே சொன்னால் தான் நம்ம வந்து பீப்புள் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து ஃபோன் பண்ணி இந்த ரூமும் அப்படி இப்படி எல்லா கதையும் சொன்னதுக்கப்புறமா தான் இப்போ அவங்க உள்ளே வருவாங்க. சி ம் அங்கே ரெடியாக தான் நிற்கிறாங்க. என்னை மாதிரி இன்னொருத்தவங்களும் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஸோ இதில் தான் போயிட்டு நம்ம திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர போகிறோம். ஸோ இதே எடுத்துகிட்டு போகலாம்.
Hey guys again. So இப்போ வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து carryfourல ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து கண்டினியூஸாக duty வந்துகிட்டே இருந்தது. அதனால் வெளியில் எங்கேயும் போக முடியல. அப்புறமா வெளியில் போகிறதுக்கான மூடுமே இல்லை. நிறைய ப்ரெஷர் ஓடிட்டு இருக்கு மைண்டில். அதனால் எங்கேயுமே நான் போகலை. ஸோ அதனால் ஒரு ஆர்டரை போடுவோம் அப்படின்னு போட்டாச்சு. என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். என்னென்ன வாங்கினேன்னு எனக்கே தெரியலை. அந்த டைமில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. அதனால என்னென்னத்தையோ ஆர்டர் போட்டேன். ஏன் அப்படின்னா இப்போ carryfourல முன்னாடிலாம் ஐம்பது ரியாலுக்கு ஆர்டர் பண்ணாலே நமக்கு வந்து நம்ம ஆர்டர் பண்ணலாம், செக் அவுட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போ வந்து ஐம்பது ரியாலுக்கு மேலே நூறு ரியால் பண்ணினாதான் வந்து செக் அவுட்டே பண்ண முடியுது. அப்படி ஆகி போச்சு. ஓகே, நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு எப்போவுமே நமக்கு எல்லாம் சமைக்கிறதுக்கு வெங்காயம் வேணும். அது வந்து வெங்காயம் வாங்கியிருக்கிறேன். அது எவ்வளோன்னா இந்த இது ஃபுல்லாமே வெங்காயம் தான். ஒரு ரெண்டரை கிலோ வாங்கியிருக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த வெங்காயம் தான் நான் இங்கே அடுத்த பர்ச்சேஸ் பண்ணுற வரைக்கும் இதையே அப்படியே யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த வெங்காயம் எவ்வளோ அப்படின்னா ஒரு எட்டு ரியால் பக்கத்தில். இவ்வளோ வெங்காயமும் சேர்த்து எட்டு ரியால். நல்லது தானே? நம்ம ஊர்லேயே இப்போ வெங்காயம் விலைலாம் கூடி போச்சு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா நம்ம எப்போவுமே நான் வந்து வெளியில் போனாலே இது கண்டிப்பாக வெளியில் போகிறனோ போகலையோ, நம்ம வந்து ஷாப்பிங் அப்படின்னு ஒன்று பண்ணினாலே கண்டிப்பாக இந்த பச்சை இலைகளை வாங்கினாதான் அந்த ஷாப்பிங் பண்ண ஃபீலிங்கே எனக்கு வரும். அதனால் வந்து இது வந்து புதினா புதினா இந்த மாதிரி இலை தலை இது எல்லாமே இங்கே வந்து ஒன் ரியாலுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து எவ்வளோன்னா மனுஷன் இதில் ரேட்டே போடவே இல்லை, ஜஸ்ட்டு இதை போட்டிருக்கிறாங்க. Because என்னோட ஆப் அப்ளிகேஷனில் வந்து ரேட் எல்லாமே போட்டுருந்துச்சி. இதுலேயும் போடுவாங்க, ஆனால் என்னன்னு தெரியல, போடவே இல்லை. ஆனால் இது ஒன் ரியல் தான். இது பார்ஸ்லின்னு ஒன்று, இது நல்லாயிருக்கும், க கொத்தமல்லி மாதிரியே இருக்கும். பட் ஆனால் இது துவையெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இது புதினா, இது ஒரு ஒரு ரியாலா. அதுக்கப்புறமா இதில் வந்து விலை போட்டிருக்காங்க எவ்வளோ, two point seven five riyal. இது வந்து இந் இவ்வளோ மிளகா two point seven five riyal. அதுக்கப்புறமா கத்திரிக்காய், எனக்கு வந்து கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும், அதனால கத்திரிக்காய் வாங்கியிருக்கிறேன். இது வந்து எவ்வளோன்னா five point two zero riyal. அஞ்சு ரியால்னா நம்ம ஊர் காசுக்கு நூறு ரூபாய் அந்த மாதிரி. எவ்வளோன்னா அரை கிலோ தான், அரை கிலோ கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன் அதில். அதுக்கப்புறமா அவகேடோ, ஃபர்ஸ்ட் டைமாக என் வாழ்க்கையில் அவகேடோ வாங்கியிருக்கிறேன். இது எவ்வளோன்னா four point six five riyal. பரவாயில்ல தானே, கண்டிப்பாக இதை நான் சாப்பிட்ணுன்னு வாங்கியிருக்கிறேன் இந்த திருப்பு. அதுக்கப்புறமா தக்காளி, அட பாவிகளா, தக்காளி இவ்வளோதான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன் நான். ஃபைவ் பாயிண்ட் டூ ஜீரோ, இதுவே ஃபைவ் பாயிண்ட் டூ ஜீரோ. இந்த தக்காளி, இந்த மூணு தக்காளிக்கு ஃபைவ் பாயிண்ட் டூ ஜீரோ கொடுத்து வாங்கியிருக்கேனே, விளங்குமா? அப்புறம் லெவன் லெமன், இது எலுமிச்சைப்பழம் அஞ்சு ரியால். இது வந்து இவ்வளோ எலுமிச்சைப்பழம். ஆக மொத்தத்தில் நான் எப்போவுமே எலுமிச்சைப்பழம் வாங்குவேன், வாங்கி எல்லாமே வீணாக தான் ஆகும். இதை வச்சு என்ன பண்ணுவேன்னு எனக்கும் தெரியாது. ஒரு ஜூஸ் போடலாம், அப்படின்னா ஏதாவது சமைக்கும் போது ஆட் பண்ணலாம். ஒன்றும் பண்ண மாட்டேன். லெமன் சாதம் பண்ணலாம். இந்த வாட்டி ஏதாவது கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். காசை கொடுத்து வாங்கி தூக்கி போட முடியுமா? முடியாது. அதுக்கப்புறமா இங்கே உள்ள சிக்கன், இது வந்து ten point five zero riyal. இதில் இங்கே போட்டிருக்கு பாருங்க. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கிறேன். ஸோ இது வந்து எப்போவுமே எக்ஸ்பைரி போட்டிருப்பாங்க, அதை பார்த்து நம்ம வாங்கிக்கிட வேண்டியதான். இது வந்து ஒரு இதில் வந்து எயிட் ஹண்ட்ரட் கிராம் வந்து இருக்கும். ஸோ ஒரு அரை கி ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் ஒரு இரநூறு கிராம் குறைய இருக்குது. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறமா நான் எதுக்கு இத்தனை கத்திரிக்காய் வாங்கினேன்னு எனக்கே தெரில. கொஞ்சோളം வரும்னு நினச்சேன். இந்த ஒரு கலர் கத்திரிக்காய், இந்த ஒரு கலர் கத்திரிக்காய், கடவுளே. இது ஒரு மூணு ரியால்.
கத்திரிக்காவாக வாங்கி வச்சுருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தான் தெரில. ஏதாவது பண்ண வேண்டியதான். சாம்பாரே எனக்கு வைக்க மாட்டேன் நான். சாம்பார் வச்சே பல வருஷம் ஆயிடுச்சு. நான் இங்கே வந்து எல்லாம் எவ்ரிடே சும்மா காய்கறி கிடைக்கலங்கிறதுக்காக நான்வெஜ்ஜே சாப்பிட்டு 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 இப்படி ஆகிப்போச்சு. ம் தக்காளி அது வேறு வகையான தக்காளி, இது வேறு வகையான தக்காளி. ஸோ இது வந்து ஒரு ஒரு ரெண்டு கிலோ தக்காளி. இது பாருங்க, ரெண்டு கிலோ தக்காளி. ஸோ இது எல்லாமே சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே தூக்கி போட வேண்டியதான். அதுக்கப்புறமா வேற இதில் ஒரு நான்வெஜ் ஐட்டம். இது வந்து இந்த இந்த ஒரு மீன் இருக்குமே, கருப்பு கலரில் கூட உள்ள ஒரு இது இருக்குமே, பேர் கூட எனக்கு ஞாபகம் வரும் எனக்கு. அந்த மாதிரி ஒரு மீன் வாங்கியிருக்கிறேன். ஸோ அவ்வளோதான் நம்மளோட பர்ச்சேசிங் ஓவர். இந்த பர்ச்சேஸ் வாங்குறதுக்கு எவ்வளோ ரியால் ஆச்சு அப்படின்னா, இது எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ இவ்வளோ இது வாங்குறதுக்கு வந்து ஒரு one hundred ten riyal. So ஆக மொத்தம் நூற்றி பத்து ரியால் வந்து இந்த இது எல்லாத்துக்குமே சரி செலவாயிருக்கு. ஆ இதில் நான் அப்படி என்ன வாங்கிட்டேன் இவ்வளோ காசு ஆகுது? ம் இவ்வளோ காசு ஆகுது பாருங்க. நீங்களாம் ஷாப்பிங்லாம் எதில் பண்ணுவீங்க? அப்புறமா எப்படி உங்களுடைய செலவுகள், அதாவது க்ராசரிஸுக்காக எவ்வளோ மந்த்லி செலவு பண்ணுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி தான் பொழப்பு ஓடிட்டுருக்கு. அதுக்கப்புறமா முட்டை வேறு வாங்கி வச்சிருக்கிறேன். முட்டை ஒரு முப்பது முட்டை வாங்கியிருக்கிறேன். அது அந்த பக்கம் இருக்குது, இப்போ எடுக்க முடியாது, உட்காந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய ஆஃப் டேல நான் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெளியில் எங்கேயும் போக முடியல, அதனால் இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணி வாழ்க்கையை ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன். இனி நாளைக்கு வந்து எனக்கு நைட் duty. அதனால் நைட் டியூட்டிக்கு நான் பகல்லே வேறு தூக்கம் வரல, இன்றைக்கி தூக்கம் வரல, இன்றைக்கி நைட்டு தூங்குவேன். அதுக்கு பிறகு காலையில் தூங்க முடியாது, என்ன நடக்க போதோ தெரியல. நாளைக்கு நைட் duty. சரி பார்ப்போம், இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். சரி, என்னோடய ஷாப்பிங் இந்த மாதிரிலாம் நீங்களும் வாங்குவீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். சரி, எல்லோரும் பார்த்து கவனமாக இருங்க. டாட்டா.